Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவும் மாறனும் அட்டகாசம் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், மேலே கிளம்பி வா அப்படின்னு ஃபோனை வச்சோன்னா, என்னடா பண்ணி வச்சுருக்க மாடியில் அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, நீ தனியாக தூங்க போகிறியா, சரி ரொம்ப சந்தோஷம்டா, நான் நிம்மதியாக கீழே இறங்கி போகிறேன். இங்கே பாரு, அதெல்லாம் அப்படிலாம் போக முடியாது, எனக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆசை தெரியுமா இது, என் பொண்டாட்டி கூட வந்து சந்தோஷமாக இப்படி நிலா வெளிச்சத்தில் பாட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து நீ கேட்க வேண்டியதெல்லாம் ஏன்ட்டா ஏன்ட்டா கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஓ நான் தான் உன்னை விட்டு பிரிய போகிறேன்ல அப்படின்னோடனே, இங்கே பாரு இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, நான் வந்து இப்போதைக்கு என் பொண்டாட்டி யார், அந்த கழுத்தில் தாலி தொங்கிட்டு இருக்கிய தெரியுதுல்ல, நான் இன்னும் கையெழுத்தெல்லாம் எங்கேயும் போடலை, ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு. சரி நான் உன் மனசை ஏதாவது என்னோடய ஆசைக்காக வந்து பக்கெட் லிஸ்ட்டில் உன்னை வந்து கஷ்டப்படுத்திருக்கேனா அப்படின்னு வீரா கிட்ட கேட்டோன்னே, இல்லை தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து இப்படி வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்க, வா இப்போதைக்கு வந்து என்கிட்ட தப்பிச்சு போகிறதுக்கு உனக்கு வழியே கிடையாது, என் கூட உட்காந்து பாட்டு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு சந்தோஷமாக வந்து பாட்டு பா கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீரா நீ தான் நல்லா பாடுவேல, நீயே ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்னு சொன்னோம். எனக்கு தெரியும் நீ எப்படி பாடுவேன்னு, நீயே பாடு அப்படின்னோடனே பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பாட்டு பாடி முடிக்கிற அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராகவன் வந்து மாடிக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ஐயோ இவன் எதுக்கு இங்கே வரான், வா வீரா ஓரமாக போகலான்ட்டு டென்ட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ராகவன் வந்து அட்டகாசமாக இருக்கே, இதை பார்த்தாலே வந்து ரொமான்டிக்காக இருக்கே, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு ஃபோனை போட்டு, இந்த மாதிரி கண்மணி மொட்டை மாடிக்கு வாயேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே இந்த பக்கம் மாறன் வந்து கடுப்பாயிடுறான். இவன் எதுக்கு அண்ணியை கூப்பிட்றான் அப்படின்னு, நீ தான் வந்து பல்பு வாங்கிட்டே இருப்ப, அவர் புத்திசாலித்தனமாக இடத்த வந்து அவர் யூஸ் பண்ணிக்க பார்க்குறாரு அப்படின்னோடனே, இவனுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு நான் என்ன கனவாக கண்டேன், அவர் எப்போவுமே வந்து புத்திசாலியாக தான் இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னா, கண்மணி வந்துட்டு என்னங்க இவ்வளோ தூரம் எனக்காக பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா, பின்ன உன் மேலே எனக்கு அவ அளவு கடந்த வந்து அன்பு காதல்லாம் இருக்குல்ல, அதுக்காக நான் ஏதாவது செய்யணும்ல, பொண்டாட்டி மேலே உள்ள கோவம் போகிறதுக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து அன்பாக நீங்கள் செய்கிறீங்க, உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து உக்காந்துடுறாங்க. ஆமாம் பாட்டு கேட்டால் நல்லா இருக்கும்ல, டேப் ரெக்கார்டர் இருக்குது பாட்டு பாடுங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னா, இப்போ மாட்டுவான் பாரேன் அப்படின்னு வந்து இங்கே ஆமாம் என்ன பாட்டு அதில் இருக்குன்னு கண்மணி கேட்டோன்னே, நிச்சயமாக இந்த தடவை மாட்டுவான் பாரு அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நேரம் பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க வீரா. டக்குன்னு எட்டி பார்க்குறாங்க, சர்ப்ரைஸுன்னு சொல்லிட்டேன். அப்போ தான் ராகவன் வந்து நீயே இப்போ ப்ளே பண்ணி பாரு, அப்போ தானே உனக்கு ஒரு க்யூட்டாக ஒரு ரியாக்ஷன் கொடுப்ப, அதை பார்க்குறதுக்காக தானே நான் இவ்வளவும் ரெடி பண்ணேன் அப்படின்னு தப்பிச்சுதான்டா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு தான் வந்து தெரியல மாறா, உன் அண்ணன் வந்து நல்லா புத்திசாலித்தனமாக தான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு என்ன தெரியுமா இந்த சிவப்பு சட்டைக்காரன் வந்து இப்படிலாம் வந்து யோசிப்பானே அப்படிங்கிறப்ப, ஆனாலும் உன் அண்ணன் வந்து வந்ததுலேருந்தே உனக்கு வந்து பல்பு கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே இந்த வீரா விழுந்து வந்து சிரிக்கிறதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து நீ சிரிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேன், ஆனால் எனக்கு அதை பார்த்துட்டேன்ல அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து இவன் மாறனும் வீராவும் வந்து அப்படியே வந்து குளிருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பின்பக்கமாக டென்ட்டுக்கிட்ட வந்து தோளில் சாஞ்சு அப்படியே தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. ராகவன் வந்து விடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் வா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறமா தான் கரெக்டாக வந்து வள்ளி வராங்க. வள்ளி வந்துட்டு எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து யார் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா மாறன் தோளில் வந்து வீரா வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து எழுப்பலாம் அப்படின்ட்டு வந்துட்டு வேணாம் வேணாம் நிம்மதியாக தூங்குறாங்க, இது ஒரு நல்லா இருக்கே ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்போம்னு ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு சரி அவங்கள எழுப்பலாமா வேணாம் கொஞ்சம் பாவம் அசந்து தூங்குறாங்க தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோன்னே வீரா வந்து பார்த்துட்டு எந்திரிக்கிறாங்க. ஏய் எதுக்குடா வேணுன்ட்டே வந்து என் தோளில் வந்து நீ படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, யார் யார் தோளில் படுத்துருக்கா அதெல்லாம் கிடையாது, நீ தான் வேணுன்ட்டு என்னை வந்து சாட்சி உன் தோளில் படுக்க வச்சிருப்ப அப்படின்னோடனே, எவ்வளோ மணி நேரம் படுத்தியோ தெரில எனக்கு ஷோல்டரெல்லாம் வலிக்குது, என்னடான்னா நீ நீ செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்கிறப்ப போடா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வீரா வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து வள்ளிக்கிட்ட வந்து டீக்கு வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து என்னடா மொட்டை மாடியில் பாட்டு கச்சேரியெலாம் இருக்குது போல் அப்படின்னோடனே, இதெல்லாம் வந்து நீ ஏன் கேட்குற, இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வீரா போனதுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க. என்னடா எப்படா ரெடி பண்ண, நானும் வீராவும் சேர்ந்து ஆசையாக அவளுக்காக ரெடி பண்ணேன், கடைசியில் பார்த்தா கண்மணியும் அண்ணனும் சேர்ந்து டென்ட்டில் வந்து இது உக்காந்துக்கிட்டாங்க, அவங்க உள்ள டென்ட்டுக்குள்ளே தூங்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் குளிரில் வெளில தூங்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறப்ப, டேய் பரவாயில்லடா ஆனாலும் வந்து நீங்கள் க்யூட்டாக தான்டா இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இங்கே பார்த்தியா ஃபோட்டோ அப்படின்னா இது நீ கூடி சீக்கிரம் நேரில் வந்து நிஜம்லேயே நடக்கும் அப்படின்னு சொன்னால், அப்படியே சொல்கிறேன், ஆமாம் இதை நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன்டா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்லான்ட்டு இங்கே வராங்க. ராமச்சந்திரன் அண்ணன் வந்து நிப்பாட்டுறாங்க. கண்மணி வந்து சாப்பிட்டுட்டு போங்க, இல்லை பரவாயில்லம்மா எனக்கு கொஞ்சம் கடையில் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தியா என் அண்ணன் எவ்வளோ புத்திசாலித்தனமாக அசால்ட்டாக வந்து கண்மணியை சமாளிச்சுட்டு போயிட்டாங்க, ஏன்னா சாப்பிட்றது சாப்பாடு தான் பாதி வேகாததாக போட்டால் அப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வர்ற வழியில் ஒரு நிப்பாட்டுறாங்க. என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம் நல்லா இருக்கேன், வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்காக வந்து நகை வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னு, அப்படியா ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறப்ப, நம்ம வீட்டில் மூணு பொண்ணுங்க இருக்காங்க, கண்மணிக்கும் வீரா பிருந்தா மூணு பேருக்கும் நம்ம நகையே எதுவுமே வாங்கி கொடுக்கலையே, நமக்கே இதெல்லாம் வந்து தோணாமல் போயிடுச்சு, சரி முதல்ல வந்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி கிஃப்ட் ஒன்று கொடுப்போம்னு ராமச்சந்திரன் வந்து முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.